ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கங்க. இன்னைக்கு வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, தீபாவளி பலகாரம் வந்து எங்கள் வீட்டில் கம்மியாக தான் பண்ணேன். ஏன்னா எங்கள் அத்தை கால் பண்ணி நிறைய என்னென்னமோ பண்ணி வச்சுருக்கேன், அதை நிறைய பண்ணாதீங்கன்னு சொன்னதுனால நான் பண்ணலன்னு சொன்னேன்னா, நேற்று வந்து நாங்கள் காலையில் எல்லாமே செஞ்சு சாமி கும்பிட்டுட்டு மதியம் வந்து சாப்பிட்றதுக்கு அங்கே போயிட்டோம் அப்படின்னு சொல்லியிருந்தேன்னா, போனதும் நாங்கள் என்னென்ன செஞ்சுருந்தாங்கன்னா மட்டன் பிரியாணி. எனக்கு மட்டன் பிரியாணினா ரொம்ப பிடிக்குங்க. மட்டன் பிரியாணி அப்புறம் வந்து அது நாட்டுக்கோழி குழம்பு பண்ணியிருந்தாங்க. நான் ரொம்ப நாளாக எங்கள் மாமாட்ட சொல்லிகிட்டே இருந்தேன், நாட்டுக்கோழி குழம்பு சாப்பிடணும் போல ஆசையாக இருக்குது அப்படின்ட்டு. பட் நான் அவங்கக்கிட்ட சொல்லலை. பட் ஆனால் கரெக்டாக நாட்டுக்கோழி குழம்பு, அதுவும் மட்டன் பிரியாணி, அப்புறம் மட்டன் தாளிச்சாவும் பண்ணியிருந்தாங்க. எல்லாமே டேஸ்ட்டு சூப்பராக இருந்துச்சு. டயட்லாம் இல்லாமல் ஒரு நாள் வயிறு ஃபுல் முட்டை நல்லா சாப்பிட்டுட்டு அதுக்கப்புறம் வரும்போது வந்து என்னென்ன கொடுத்து விட்டாங்கன்னா, அங்கே என்னென்ன பண்ணியிருந்தாங்க அப்படின்னு சொல்லி நான் சொல்கிறேன்.
ம். ம். ம்.
இதில் வந்து முறுக்கு இருக்குங்க. முறுக்கு வந்து சூப்பராக இருக்குது டேஸ்ட்டு.
ம்.
இவங்க என்ன பண்ணிட்டாங்கன்னா, இவங்க பண்ணாங்க, நான் தான் பண்ணேன். முறுக்கு வச்சுட்டு ட்ரெஸ்ஸெல்லாம் நேற்று மாற்றிக்கிறதுக்கு எடுத்துகிட்டு போயிருந்தேன் பாருங்க. அந்த ட்ரெஸ்ஸெல்லாம் என்ன பண்ணிட்டேன்னா மேலே வச்சுட்டேன். இவங்க அழுத்துனாங்களா என்ன பண்ணாங்கன்னு தெரில, முறுக்கு எல்லாம் உடஞ்சி போயிடுச்சு. இருந்தாலும் முறுக்கை நம்ம என்ன முழுசாவா திங்க போகிறோம், எப்படியும் உடச்சி தானே சாப்பிட போகிறோம். அதனால ஒன்றும் பிரச்சனை இல்லை. அதனால ஃபுல்லாக ஆ என்னத்த உடஞ்சதையா?
காமி, கையில எடுத்து காமி. கையில எடுத்து காமி. ம்.
ஏ உடஞ்சி போயிட்டுங்க நல்லாவே. இங்கே பாருங்க, சூப்பராக இருக்குங்க முறுக்கு டேஸ்ட்டு.
காட்டு, அப்படியே காட்டு அப்படியே.
பார்க்குறதுக்குமே சூப்பராக இருந்துச்சு. சரி, நிறைய நிறைய எடுத்துகிட்டு வந்து இங்கே பாருங்க, இவ்வளோ இருக்கு.
ம்.
எல்லாமே நொறுங்கி போயிடுச்சு. பட் பரவாயில்ல. தோசை பிச்சு போயிட்டுனா என்ன சொல்லுவாங்க, தோசை என்ன முழுசாவா திங்க போகிறான், பிச்சு பிச்சு தானே திங்க போகிறான், அந்த மாதிரி சொல்லிக்க வேண்டியதுதான்.
ம்.
டேஸ்ட் நல்லா இருக்கு, அதனால அப்படியே வச்சுருக்கோம்.
ம். ம்.
எல்லாத்தையும் நொறுக்கிட்டாங்க. நான் காரணம் இல்லை, அவங்க தான்.
ம்.
அடுத்தபடியாக நான் வந்து எல்லாத்தையும் எடுத்து வச்சிருந்தாங்க வீடியோவில் காட்டுறதுக்கு.
ம்.
என் புள்ள போயிட்டு இங்கே வருங்க, இதெல்லாம் வீடியோவில் காட்டணுமா அதுக்குன்னு எடுத்துட்டு வந்துட்டு பக்கத்துலேயே உட்காந்துருக்கான். இது யாருக்கு வாங்கி கொடுத்தா? பட்டாசு யார் வாங்கி கொடுத்தா? ஐயா வாங்கி கொடுத்தாங்களாம்.
ம்.
ம் சரி உட்காருங்க. ஆ ஐயா வாங்கி கொடுத்தாங்களாம்.
ம். சரி.
சரி உட்காரு. ஐயா பட்டாசு வாங்கி கொடுத்தாங்களா? சரி இங்கே பாருங்க, இரு பார்க்கணும். இது ஒரு இதில் வந்து ஐயோ இதையுமே வச்சு அழுத்திட்டேன் போல இருக்குங்க நைட்டு.
ம்.
இரு, இது கொஞ்சம் டேஸ்ட் பண்ண, அதனால இது உடஞ்சிருக்கு. நைட்டு வந்ததுமே டேஸ்ட் பண்ணேன். இது என்ன பாப்பணும், ஜீனியில் பண்ணுற அதிரசம் அதுவா, இது வந்து வெள்ளத்தில் பண்ணுற அதிரசம்.
ம்.
ஆனால் இது மட்டும் தான் நைட்டு கொஞ்சம் டேஸ்ட் பண்ணால் நல்லா இருந்துச்சு இது.
ம்.
பட் நான் டேஸ்ட் பண்ணலை.
ம்.
எப்படி இருக்கு? சூப்பர், எம்மி எம்மியாக இருக்கான். ஆ எம்மி. சரி அப்புறமா சாப்பிடலாம். ம் ம் மூக்கு ஒழுகுதுடா உனக்கு, சளி பிடிச்சிருக்கு பிள்ளைக்கு.
ம். ம். ஆ. சரிப்பா. Okay, okay.
Yummy எம்மியாக இருக்கும். ம் வச்சிடலாமா? அப்புறமா சாப்பிட்றியா?
உட்காரு, உட்காந்து உட்காந்து அம்மாட்ட உட்காந்து பாரு.
சரி உட்காரு. சாப்பிட்றியா? நான் சாப்பிட்றவா? சரி.
ம்.
அடுத்து ரெண்டு ரெண்டு வகை அதிரசம்.
ம்.
அப்புறம் இதில் என்ன இருக்குன்னா, வேகமாக பேசுகிறேன்னா
ம். ம்.
விடு தின்னு தின்னுக்கிட்டு தான் இருக்கிற, பேசவே மாட்டேன்.
வாவ், டேஸ்ட் பண்ணி சொல்லணும்ல.
ஆ காட்டு.
அதிரசம் நல்லா பண்ணுவாங்க, டேஸ்ட் நல்லா இருக்கும், அதனால எனக்கு பிடிக்கும்.
நல்லா சாட்சி காட்டு அப்படியே.
ம் இது என்னன்னா மைசூர் பாக்கு.
ஆ.
இது நிறைய பண்ணியிருந்தாங்க, நான் கம்மியாக நிறைய எடுத்துகிட்டு போய் எடுத்துகிட்டு போனாங்க. நான் கம்மியாக தான் எடுத்துகிட்டு வந்துட்டேன். ஏற்கனவே இங்கே ஸ்வீட் வேறு இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு.
ம்.
இது வந்து சீனி உருண்டை.
ம்.
இது நான் சாப்பிட மாட்டேன். இவங்ககிட்ட கேட்டேன் சாப்பிடுவீங்களான்ட்டு, சாப்பிட்றேன்னு சொன்னதுனால நான் கம்மியாக எடுத்துகிட்டு வந்துட்டேன்.
ம்.
ஏன்னா ஸ்வீட்டு நிறைய வச்சுருந்தோன்னா சீக்கிரம் கெட்டு போய் வீணாக போகும்ல, அதனால நான் கம்மியாக தான் மைசூர் பாக்கு நிறைய பண்ணியிருந்தேன்.
ம்.
கொஞ்சம் கொஞ்சம் நான் எடுத்துக்கிட்டு வந்தேன்.
ஓகே.
என்னது இது? மைசூர் பாக்கும் சீனி உருண்டையும்.
ம்.
அதுக்கப்புறம் இது வந்து குலோப் ஜாமுன்.
ம்.
குலோப் ஜாமுன் வந்து அங்கேயே நேற்று சாப்பிட்டீங்க தானே? நான் சாப்பிட்டேன், நானே தான் கொஞ்சோண்டு சாப்பிட்டேன். நானே டேஸ்ட் பண்ணுறதுக்கு டேஸ்ட்டும் சூப்பராக இருந்துச்சு.
ம்.
நார்மலாக குலோப் ஜாமுன் நான் சாப்பிட்டதை விட நேற்று இவங்க பண்ணியிருக்கிறது அது ஏதோ டேஸ்ட்டு ஃப்ளேவர் நல்லா இருக்குங்க சாப்பிடும் போது. நான் அந்த டேஸ்ட்டு சாப்பிட்டது இல்லை, நேற்று தான் ஃபஸ்ட் டைம் சாப்பிட்டேன். நல்லா கடையில் வாங்கினது கூட நம்ம வீட்டில் பண்ணுறத விட டேஸ்ட்டாக இருக்கும். பட் இந்த டேஸ்ட்டு ஏதோ டிஃப்ரெண்ட்டாக இருந்துச்சு. டேஸ்ட்டு சூப்பராக இருக்குது. இங்கே பாருங்களேன், கிட்ட காட்டுங்களேன், எவ்வளோ ரவுண்ட் ரவுண்டாக வெடிப்பே கிடையாது, சூப்பராக இருக்குது, அவ்வளோ சாஃப்டாக இருக்குது.
சாட்சி காமி. ஆ.
வாவ். இதுவுமே ஒரு பாக்கெட் தான் பண்ணாங்களா, இன்னொரு பாக்கெட் இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு நேற்றும் நேற்றுமே அவங்க சாப்பிட்டுட்டாங்க.
ஓகே.
எத்தனை இருந்துச்சா ஏழு எடுத்துகிட்டு வந்தோமா. வந்ததுமே காலைல நான் வீடியோ எடுத்துகிட்டு சாப்பிடுங்கன்னு சொன்னேன். அது பரவாயில்ல சாப்பிட்டுக்கலான்ட்டு மீதி நாலு தான் வச்சுருக்காங்க. அது நான் சாப்பிட மாட்டேன், அவங்க சாப்பிட்டுக்காங்க. நான் சா காலையில் கொஞ்சோண்டு சாப்பிட்டேன், இனிப்பு சாப்பிடக்கூடாதுன்னு கொஞ்சமாக சாப்பிட்டேன். நல்லா இருந்துச்சு டேஸ்ட்டு, டிஃப்ரெண்ட்டாக இருக்குது. பட் என்ன போட்டீங்கன்னு கேட்டால் ஒன்றுமே போடல.
ம்.
அதானே சொன்னாங்க எதுவுமே போடலன்னு. ஆனால் என்னமோ இருக்குது அதில் ரகசியம், அது என்னன்னு தெரியல.
ம்.
அவனும் சிரிக்கணுமா? இது பிரிக்கல. இது வந்து என்னன்னா என்ன வத்தல் இது, இந்த அப்பளம் பண்ணுவாங்கல்ல ரவுண்ட் ரவுண்டா வத்தல்.
மா. ஆ.
இது டேஸ்ட்டும் நல்லாயிருக்கும். இதுவும் எப்படி பண்ணியிருக்காங்கன்னு நான் இன்னும் கேட்கல. நான் இது சூப்பராக இருக்குங்க அந்த வத்தல் அவங்க பண்ணாங்கன்னா. இது வந்து மிளகாலாம் போட்டு கார வத்தல் மாதிரி இருக்குது. நான் இது ஏற்கனவே சாப்பிட்ருக்கேன், இப்போ நல்லாயிருக்கும் பொரிச்சு சாப்பிட்றது, வீட்டில் பண்ணது தான்.
ம்.
அதுக்கப்புறம் வேற என்ன எடுத்துகிட்டு வந்தோம்? ஆ முக்கியமான ஒரு விஷயம் சொல்கிறாங்க. என்னன்னா ஆ மாவு இட்லி மாவு கொடுத்தாங்க, நான் அரைச்சி.
ம்.
இப்போ அவனும் பேசணுமா, இட்லி மாவு வந்து நான் அரைச்சி சொன்னேன்னா வீட்டில் அரைக்கல, உடம்பு முடியலன்ட்டு என்னது மில்லில் கொடுத்து அரைச்சிட்டு வந்தாங்க.
ம்.
அங்கே நிறைய அரைச்சி வச்சதுனால இது கொடுத்தாங்களா, அதுவுமே எடுத்துகிட்டு வந்து அதுவுமே ஃப்ரிட்ஜில் வச்சுருக்கேன். இப்போ ஃப்ரிட்ஜில் எதுனா எடுத்து காட்ட முடியாது. அப்புறம் வேற என்ன எடுத்துகிட்டு வந்தோம், முக்கியமான ஒரு ஐட்டங்க, ரொம்ப எனக்கு வயிற்றுச்சலா. என்ன இது சொல்லுங்க,
தெரியலையே.
தெரியாதா உங்களுக்கு? நாட்டுக்கோழி குழம்பு. நேற்று வந்து நைட்டுமே அங்கே சாப்பிட்டுட்டு தாங்க வந்தோம். போகும்போது சொன்னாங்க இன்னைக்கு வந்து அமாவாசையா, நான் இன்னைக்கு தான் வீடியோ தீபாவளிக்கு மறுநாள் இன்னைக்கு நான் வீடியோ போட்டுருவேன்னு நினைக்கிறேன்.
அமாவாசைங்கிறதுனால எங்கள் மாமா சாப்பிட மாட்டாங்களாம், யாரும் சாப்பிட மாட்டாங்க. அதனால நிறைய இருந்ததுனால நீ எடுத்துகிட்டு போன்னு சொன்னதுனால டிஃபன் பாக்ஸில் போட்டு எடுத்துக்கிட்டு வந்தேன். நிறைய பீஸ் போட்டு குழம்புல குழம்பு சூப்பராக இருந்துச்சு. நாட்டுக்கோழி குழம்பு வேறு எனக்கு ரொம்ப பிடிக்குமா.
ம்.
சாப்பிட்டுட்டு பாக்ஸு ஃபுல்லாக போட்டு எடுத்துக்கிட்டு வந்தேன்.
ம்.
எடுத்துகிட்டு வந்துட்டு காலைல சாப்பிட்டுக்கலாம், மதியத்துக்குமே வச்சுக்கலாம் அப்படிங்கிற மாதிரி நினச்சேன் நான். காலைல தோசைக்கு ஊற்றி சாப்பிட்டுட்டு பேலன்ஸ் இருந்துச்சுன்னா மதியம் சாப்பிட்லாம் அப்படின்ட்டு.
ம்.
ஆனால் அந்த கோழிக்கறியெல்லாம் நெஞ்சு இதெல்லாம் எனக்கு தெரியாது, சாப்பிடுவேன். சூடு பண்ணி சாப்பிட்லான்ட்டு நான் வெளியிலையும் எடு வெளியில் எடுக்கிறதுக்கு முன்னாடியா டீ பால் போ டீ போடலான்னு சொல்லிட்டு பால் எடுத்தேன்.
ம்.
ஏற்கனவே நேற்று தீபாவளிக்காக பூ வாங்கிட்டு வந்தாங்களா, நிறைய பூ இருக்குன்னு கம்மியாக வச்சுருந்தேன். வச்சுட்டு மீதியை வந்து இன்னைக்கு போடலாம் சார்னு வச்சுருந்தேன். பூவை பார்த்ததும் டக்குன்னு எனக்கு ஞாபகம், ஐயோ இன்னைக்கு செவ்வாய்க்கிழமையா பூவை போடலாம் அப்படின்னு நினச்சி பூவை பார்த்ததும் தான் ஞாபகம் வருது, ஐயோ இன்னைக்கு செவ்வாய்க்கிழமை சாப்பிட முடியாதே அப்படின்னுட்டு மனசே அப்படியே ரொம்ப கஷ்டமாக போயிடுச்சு.
ம். ம். ம்.
சரின்ட்டு தோசை ஊற்றிட்டு கொஞ்சம் சட்னி இருந்துச்சா அதை வச்சு நான் சாப்பிட்டுக்கிட்டேன். இவங்களுக்கு சூடு பண்ணுறேன், பண்ண பண்ண எனக்கு பேச்செல்லாம் ஊறுது. அது அந்த பீஸோட குழம்பு நல்லா அப்படி கிரேவி மாதிரி வந்துருச்சா, அந்த அப்படியே மிக்ஸ் பண்ணும்போது அப்படியே பீஸ் நிறைய இருக்கு, கிரேவி மாதிரி இருக்கும். அவ்வளோ ஆசையாக போயிடுச்சு எனக்கு. சரி சாப்பிட உடனே இவங்க சொன்னாங்க, ஒரு நாள் தானே செவ்வாய்க்கிழமை நான் சாப்பிட மாட்டேன், ஒரு நாள் தானே பரவாயில்ல சாப்பிட்டுட்டு தலையை குளிச்சுக்க அப்படின்னா அது மனசு கேட்காது. ஆமாம் போ தொண்டை வரையும் தானே டேஸ்ட்டு, அதுக்கப்புறம் என்ன அப்படின்னு சொல்லிட்டு விட்டுட்டேன். இருந்தாலுமே ஆசையாக இருந்துச்சு. ஏன்னா நானே காரியை துப்பிக்கிட்டு இந்த கறிக்காக வந்துட்டு எதுக்கு தேவையில்லாமல் இந்த விரதத்தை முடிக்க இது பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு நானே மனசு தேத்திக்கிட்டு இவங்களுக்கு கொண்டு போயிட்டு
அ. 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 ஆ. ம்.
அதுக்கப்புறம் தோசையை ஊற்றிட்டு வந்து அந்த குழம்ப ஊற்றி இவங்க அப்படியே பிளேட்டில் கொண்டு வந்து கொடுத்தேன் பாருங்க, அப்படியே அப்படி இருந்துச்சு.
ம்.
சீ நான் எல்லாம் அதெல்லாம் திங்க சாப்பிட வேணாம்.
ம். ம்.
அதுக்கப்புறம் தோசை ஊற்றி எல்லாமே பீஸ்லாம் போட்டு கொண்டு வந்து கொடுக்குறேன். கொடுத்துட்டு நான் போயிட்டேன். அப்படியே வெறுப்பேத்துறோங்கிற மாதிரி இந்த பேர் எந்த பேர் ஈரெல்லாம் வேற போட்டு வந்தேன். இப்படியா அள்ளி ஊற்றும் போது ஈரல் கிடந்துச்சா, ஈரல்லாம் சாப்பிடலாம்னு நினச்சி வந்தேன். எங்கள் பிளேட்டுக்கு வந்ததுக்கப்புறம் அந்த ஈரலை என்ன பண்ணுறாங்க, அந்த ஈரல் சாப்பிட்றியான்ட்டு வேணும்னே என்னை வந்து எப்படி சொல்கிறது, எதுக்காக பண்ணீங்க, வெறுப்பேத்துறதுக்கு. அப்போ தான் சாப்பிடுவேன்னு ப மறந்துட்டீங்களா?
இல்ல நெஜமா நீ அதுக்கு சொ மறந்துட்டேன் நானு.
ஈரல் நான் சாப்பிடுவேன்னு சொல்லிட்டு ஈரல் நான் வந்து சாப்பிட மாட்டேன்னு சொல்லிட்டு தான் உங்களுக்கு ஈரலே போட்டேன். அதை வந்து ஒதுக்கி ஆனால் ஒதுக்கி வச்சிருந்தாங்க.
உனக்கு ஈரல் புடிக்குமே.
எல்லா கறியுமே சாப்பிட்டு அதை மட்டும் ஒதுக்கி வச்சிருந்தாங்க. இதை எதுக்கு ஒதுக்கி வச்சிருக்காங்க, சாப்பிடாம இருக்கிறதுக்கான்னு பார்க்குறேன். எனக்கு நான் பிடிக்கும்னு சொல்லிட்டு ஒதுக்கி வச்சிருந்துருக்காங்க கடைசியாக கொடுப்போன்ட்டு. என்கிட்ட வந்து இந்த ஈரல் சாப்பிடுனாங்களா, நான் தான் சாப்பிட மாட்டேனே அப்படின்னு சொல்லிட்டு அப்புறம் அப்புறம் தம்பிக்கு ஊட்டி விட்டாங்க. எப்பவும் ஈரல் சாப்பிட மாட்டான். இன்னைக்கு ஏதோ தோசை கூட இடையில கொடுக்குறப்ப அப்படியே செல்லை பார்த்துக்கிட்டே ஈரல் சாப்பிட்டு முடிச்சிட்டான். கொஞ்சம் வருத்தமாக போயிடுச்சு, கொஞ்சம் இல்லை ரொம்பவே வருத்தமாக போயிடுச்சு. சரி போ, இன்னொரு நாள் வந்து வாங்கிட்டு வரேன், செஞ்சு சமைச்சிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டாங்களா. சரி ஓகேன்னு மனசை தேத்திக்கிட்டேன். ரொம்ப கஷ்டமாக போயிட்டுங்க எனக்கு. சரி பரவாயில்ல விடுப்போம், இதே திட்டு
ம்.
அதானே.
ஓகே, அப்புறம் வேற என்ன வாங்கிட்டு வந்தோம்? அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ்.
ஆ.
இதுவரையும் எங்கள் வீடியோவை ரொம்ப பொறுமையாக பார்த்ததுக்கு ரொம்ப நன்றிங்க.
சரிப்பா.
வீடியோ பிடிச்சிருந்துச்சு அப்படின்னா லைக் பண்ணுங்கள். இப்போ தான் எங்கள் வீடியோ ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்க அப்படின்னா ப்ளீஸ் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு எங்கள் சேனலுக்கு சப்போர்ட் பண்ணுங்கள். Okay, thank you, bye bye சொல்லுங்க.
பாய்.
நானும் பாய்.
பாய்.
ஆ.
ம்.